கரவைகள் பின் சென்று, கரவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தும் கரவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தும் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துந்தனை அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துந்தனை பிறவி பெருதனை புண்ணியம் யாமுடையோ பிறவி பெருதனை புண்ணியம் யாமுடையோ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஓடியாது உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஓழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறு பேரழை தனவும் சீரியருளாலே சிறு பேரழை தனவும் சீரியருளாலே.
இறைவானிதாராய் பறையேலோரெம் பாவாய். இறைவானிதாராய் பறையேலோரெம் பாவாய்.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தினுடைய 28வது நாளாகிய இன்று கோதை நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரத்துள் 28வது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். என்றுமே நன்றி மறத்தல் என்பது நன்று அன்று. எவனொருவன் செய் நன்றி மறந்தானோ அவன் செய் புண்ணியங்களில் பலனில்லை என்பது தர்மசாஸ்திரத்தினுடைய கூற்று. செய்யும் நன்றியினை மறத்தலாகாது. அது ஆண்டவனாக இருந்தாலும் சரி, அடியவனாக இருந்தாலும் சரி, அடிமையாக இருந்தாலும் சரி. ஆக இறைவன் நமக்கு எப்படியெல்லாம் கருணை செய்திருக்கின்றான் என்பதை நாச்சியார் இந்த பாடலிலே மிக அழகாக கூறுகின்றார். என்ன தெரியுமா? மனிதர்களுடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். இப்படி தேவர்களுடைய ஒரு நாள் நம்மளுடைய ஒரு வருடம் அவர்களுக்கு ஒரு நாள். இந்த மாதிரி தேவ நாட்கள் 365 சேர்ந்தா அது ஒரு தேவ வருடம். இப்படி 4000 தேவ வருடங்கள் சேர்ந்தால் அது ஒரு யுகம், ஆரம்ப யுகமாகிய கிருதயுகம். 3000 தேவ யுகங்கள் சேர்ந்தால் அதுதான் கிருத்தயுகம். 2000 தேவயுகங்கள் சேர்ந்தால் அதுதான் துவாபர யுகம். 1000 தேவ வருடங்கள் சேர்ந்தால் அதுதான் கலியுகம். ஆக மொத்தம் 12,000 தேவ வருடங்கள் சேர்ந்தால் அது ஒரு மன்வந்தரம். அவை பல சேர்ந்தால் அது ஒரு கோடி யுகங்கள். இத்தனை கோடி யுகங்கள் தான் பெருமாளினுடைய ஒரு நாள், ஒரு பகல் பொழுது என்று கூற வேண்டும். அப்ப சுவாமி எங்க, நம்ம எங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்பேற்பட்ட அந்த பெருமாள் அங்கேருந்து இங்க வந்து பிருந்தாவனத்திலே எல்லாரு கூடியும் பொழுதனை கழித்தார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட எளிவந்த தன்மை என்பதை இந்த பாசுரத்திலே கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம். எங்களுக்கு என்ன தெரியும் கண்ணா உன்னை விட்டா?
நாங்கள் எல்லாம் இந்த மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றோம், இது தவிர எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எங்க கூட நீ வந்து இருந்தேன்னா இதை விட வேற என்ன புண்ணியம் இருக்கின்றது? குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளே அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தோம், சீரிய அருளாலே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். நாங்கள் செய்யும் தவறுகளையெல்லாம் நீ பொறுத்து கொண்டாய், ஆதலால் நீ பெரியவன் பரந்தாமன். உன்னுடைய அந்த பெரும் கருணையை நாங்கள் எண்ணி எண்ணி வியக்கிறோம். உன் கருணையால் தான் நாங்கள் வாழ்கின்றோம். அந்த கருணை மலையை என்றுமே நிறுத்தி விடாதே என்று இந்த பாடலிலே மிக அழகாக நாச்சியார் கூறுகின்றார். நாளை 29வது பாசுரத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.